நீ கொடுத்ததை பார்த்தா எனக்கு செம்பு பக்கத்து ஊர்ல இருந்த மாதிரி ஃபீல் ஆச்சு.
ஓடு ஓடு.
வாசினே அத்தோட இறங்கிரும்.
யாருங்கிற ஒரு குஞ்ச உங்களை.
அதான் அதான் நானும் சொன்னேன்.
ஓரம் ஓரம்.
சங்கர் அவுட்டா? அடே ஆட்டோமேட்டிக்கா வருது அதுவாக.
இவன் இவன் அடிக்கணும்.
பண்றியா?
மொதல் பால அவுட் ஆக்கிட்டு
இவனையும் தொண்டை வலி அதை மேட்ச் பண்றதுக்காக எவ்வளவுக்கு எவ்வளவு பண்ண முடியுமோ பண்ணிட்டு இருக்கேன். வெட்டி வேற முடியும் உண்மை. போடு ஆடியா பாரு.
அட பைத்தியக்கார ஓடி பாம்பு.
தெரியுமா மண்டை வேற காணும். அப்பதான் நல்லா வேர்த்து. ஐயோ
என்னடா செய்யற?
ஆம்சா போட்டு விடு.
ஹாய் மக்களே, இப்போ கிரிக்கெட் விளையாண்டுக்கிட்டு இருக்கோம்.
பேட்டை ஓங்குனா அடிக்குது.
நைட்டு பதினோரு மணி ஆகுது கம்பத்தில்.
எதுக்கு அப்படியே போய் நிப்பாட்டுற பேட்டை?
பாய் அஞ்சா ஒரு பாய்.
ஆமா
First second third fourth fifth.
அவ்வளோண்டா.
புரியா ரியாசை
அடி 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 அடி
அம்பிடுதானா கருவாப்பிள்ளை.
நானும்
ஏய் அடுத்த வாரம் சனிக்கிழமை இருக்கா?
அடி அடி பாட்டு தானே பண்ணேன். என்ன
அடுத்த வாரம் சனிக்கிழமை மாதிரியா
ஏன்னா சாமி எங்கேயும் பாட்டு பாடக்கூடாதுன்றாப்ல.
ஸ்லோவா போடுறாங்க.
பால் கொஞ்சம் ஏமாத்தி போனாங்க. ஃபர்ஸ்ட் பாலே சொல்ல போயிடும், அதுக்கப்புறம்
எனக்கு ஃபர்ஸ்ட் பால் அப்படிதான் போடுறேன்.
இப்படி போட்டு கொட்டிட்டாங்க.
இப்படி போட்டு
பால் கிடைக்கும்
எப்படின்னு நடுவில் குத்தி வந்து விட்டுருவாங்க.
சஞ்சுமோன்
இறங்கிட்டுவாங்க. அது வேற விஷயம். அங்கே ஒரு ரன்னே போடுவான், ஒரு ரன்னே போடுவான்.
பால் பிச்சாரது தான்டா பார்க்கணும்.
என்னடா பதிமூணு ரன் தானா?
பார்த்துக்கலாம்.
பதிமூணு தான் உங்கள் டீம், அவ்வளோதான்.
ஏன்டா இப்படி பண்ற?
யாரு? ஓ இவர் தெரியணுன்றீங்களா? அக்கீம் சுந்தர் அவர்கள்
ஆஹா அது
வாஷிங்டன் மாதிரி அக்கீம் சுந்தர் அப்படின்னு
அக்னி சுந்தரா பந்தவே பிடிக்க மாட்டேங்கிறேன். நீங்களாம் கேட்டா
லைவ்ல யாருமே இருக்க மாட்டாங்க.
யாரும் வரல,
சும்மா பன்னெண்டு மணிக்கு லைவ் போட்டு நீங்க இருக்கிற அது அது அப்போதான் யோசிச்சு நோட்டிஃபிகேஷன் வந்து
வரவில்லை. மோஜில் போட்டால் வருவாங்க, இதில் வரல.
ஓடுறா ஓடுறா ஓடுறா.
இதாண்டா நான் போகிற லைவே, முதல் லைவ்.
ஃபர்ஸ்ட் லைவ் அது
ஆமாம், மோஜில் வருவாங்க போட்டால். யூடியூப்ல தான் வரமாட்டேங்கிறாங்கப்பா. இவர் தான் இந்த நம்ம கம்பத்து ரஜினி, பார்த்துக்குங்க.
சொல்றவர் தான் கம்பத்தில் கமல்,
என்னது,
கம்பத்தில் கமல் விஸ்வா. இவர் ஐடியை நீங்கள் நோக்கி பார்த்தால் தெரியும் இவர் யார் என்று.
யார் இவர்? இவர் தான் கம்பம் ரஜினிகாந்த்.
விஸ்வா விளாக். என்னன்னு ஐடி பேர் என்ன பேர் இவரோடது?
அடிச்சு விட்டாங்கப்பா.
பதினஞ்சு.
ஏய் இவர்
அடுத்து அடுத்து இங்க வாடா.
இப்பொழுது நம்ம கம்பா ரஜினி பவுலிங் போட போறார்.
அவ்வளோதான்டா.
ஒரே குடுப்பு ஃபோர் ஃபோர் ஃபோர்
என்னது என்ன நோ பால்? என்ன நோ பாலா மாம்ல?
ஏய் கோபாலு
ஃபோரே போயிருச்சு.
ஏய் கையை சுத்தி யாருமே போடல. இது வந்து என்ன நோ பால் கிடையாது.
ஏய் அதுக்கு நீ நின்று இப்படியே போடணும். இப்படி போட்டு இப்படி ஓட சுத்தக்கூடாது.
இது ட்ரைனிங். கஷ்டப்பட்டு இப்ப சொல்லிக்கிட்டு இருந்தேன், கஷ்டப்பட்டு வந்து போட்டுக்கிட்டு இருக்கேன். என்ன ஏமாத்தியா?
சஞ்சய், அது நோ பால் ஆட் பண்ணி ரொம்ப வருஷம் ஆச்சுடா, தெரியுமா?
சரி, நாலு இருபத்தெட்டு படம் பார்த்துருப்பியா?
டேய், அது ஆக்ஷன் த்ரோவில் வரும்டா.
ஏய் எப்போ கைக்கு போகணும்டா. ஆ
அதெல்லாம் நோ பால்ல கணக்கு எடுத்துட்டாங்க.
ஏ அது வந்து நீ வந்து எல்பில இருந்து எல்லாம் இருக்கு நீ கேட்கலாம். நியாயம் இல்லாம கேட்கறீங்க, அதான் சங்கடமா இருக்கு. அப்ப எல்பிடபிள்யூ
ஹாய் ஹாய் ஹாய்.
ஏண்டா டேய்,
நீ எதுக்குடா அங்கே ஓட அங்கே ஓட அங்கே ஓடுற?
இருபத்தொன்னு.
ஆ
ரெண்டாவது பால், ரெண்டாவது பால், ரெண்டாவது பால்.
மூணாவது பால்
First ball no ball.
அதுக்கான ரீபால் போட்டிருக்க.
ஆ, மூணாவது பால், மூணாவது பால், ஒரு பால் விட்டேன்.
என்ன பாய்?
மூணாவது விட்டுட்டேன் விட்டுட்டேன்.
ஆ பாய் இருங்க பாய்.
இருங்க பாய்.
சரியான அடி.
டேய் பட்டுச்சு.
டச் ஆனா பாத்துக்கங்க.
ஆ பாய் சொல்லி மிஸ்டேக். பதினஞ்சு ரன்
இல்ல இல்ல,
பதினஞ்சு ரன்
குறைச்சிக்கிறேன் நான்.
அடுத்து
குறைப்பீங்க. குறை குறை குறைச்சு குறைச்சிரு.
பதினஞ்சு ரன் குறைப்பேன் நான். உள்ள வந்து நிற்கிறேன். இப்போ இப்போ பதினஞ்சு ரன் குறைப்பேன் நான்.
இருபத்தொன்னு.
பாய் பார்த்துக்கிறீங்களா?
சஞ்சு பவுலிங் நல்லா போடுறானே.
இப்போ எல்லாத்துக்குமே பவுலிங் கரெக்டாக வர ஆரம்பிச்சிருச்சு. பேட்டிங் தான் இன்னும் கொஞ்சம் வரணும்.
எத்தனை பால்? அஞ்சாவது பாலா?
இல்லை பாய், முதலுக்கு பவுலிங் இம்ப்ரூவ் ஆயிடுச்சு. சூப்பராக இவங்களும் வந்தாங்கன்னா சூப்பராக இருக்கும். முத்துப்பாண்டியும் வினோத்தும்.
ஓரப்பா.
மக்களை நைட்டு பதினோரு மணிக்கு கிரிக்கெட் விளாண்டுக்கு இருக்கோம். இப்போ அருமையாக பவுலிங் போடுறாரு.
அவ்வளோதான், நொறுக்கி விட்டேன்.
சட்டி அவுட்டா? ஐயோ பார்த்து பார்த்து.
நீ எதுக்கு குறுக்க போறேன்னு தெரியல சஞ்சய்.
என்ன யாருமே வரல.
என்ன என்ன அழைச்சு போச்சா?
ஓ, ஒரு ஆள் வந்துருக்காரு. யார் இவரு? தெரியலையே.
ரெண்டு
டேய் என்னடா ஆச்சு?
நீ எங்கேயா எடுத்து எடுத்துறீங்க டம்முனு. வேணாயா?
night cricket விளாண்டுக்கு இருக்கோம் கம்பத்தில்.
போகுது விசுவா.
அவர் தான் கோலி, பார்த்துக்குங்க.
ஏழாவது ஓவரா?
ஆமா
இவர் கோலி மாதிரி. ரியாஸ் நீயா பாகுபலி? ஏண்டா
ஆமா.
இருபத்தி மூணு.
டேய் ரியாஸ் விளையாட தெரியுமிலான்னு சொன்னேன்.
ஆ அங்கிட்டு போட்டா வைடு ரெண்டு செகண்ட் திருப்பி பால் போட்டுக்கிட்டே இருக்கணும். இங்கிட்டு போடணும்.
கருவாப்பையில லெஃப்ட் பேட்ஸ்மேன் பண்றாரு.
எப்பா எப்பா இந்த கரெக்டாக எரிஞ்சு விடுறேன் பாப்பா.
இல்லை கருவாப்பையில எரிய தெரியாத மாதிரி நடிக்காதடா.
இருபத்தி மூணு ரெண்டாவது பால்.
அவன் எப்பயும் போடுங்க இங்கிட்டு.
ஒரு ஆக்கரை போட்டு விடு, அங்கிட்டு போடாதடா.
இருபத்தி நாலு ரெண்டாவது பால்.
சரி மக்களே, நானும் வியூஸ் வர்ற மாதிரி இல்லைங்க.
அடிச்சு அடிக்கிட்டு அடிச்சு அடிக்கிட்டு.
சரி மோஜுக்கு போயிடலாம். யூடியூப் இப்போ தான், இதுதான் என்னோடய ஃபஸ்ட் லைவு.
ஏ தம்பி அங்கிட்டு நின்றா, இங்கிட்டு இருந்து போடுங்க.
பார்ப்போம். யூடியூப்பில் ஆள் இன்னும் வரலையே, ஒரு ஆள் தான் வந்திருக்காங்க. அவரும் பாபா பிளான் சொல்ல முடியாது நம்ம தான்.
அப்ப போடுங்க அப்ப கரெக்டா அவனை வச்சு நேர் நேர் ரைட்ல அனுப்ப, நேர் நேரம் போட்டு இருக்கு. விவரமான ஏ அவுட்டா. ஐயோ.
Just miss. Okay நண்பர்களே, அடுத்து பேட்டிங் நான் தான். அப்படியே போயிட்டு வந்துடுறேன். Bye bye.